அலுவலகத்துல போய் கேட்டு பெற்று அந்த வரைவை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ண வேண்டும். சார் அப்படி அண்ணே செக் பண்றதுனால என்ன பயன்? இந்த இன்னைக்கு வழிகாட்டி மதிப்பை செக் பண்ணுவதால என்ன பயன்? அதுக்கப்புறம் தான் இந்த வழிகாட்டி மதிப்போட வரலாறு நான் சொல்ல போறேன், பாடம் எடுக்க போறேன், சட்டத்தையே எடுக்க போறேன். வழிகாட்டி மதிப்பை செக் பண்ணுவதால என்ன பயன்? அதாவது இதற்கு முன்னாடி 2012க்கு முன்னாடி இருந்த வழிகாட்டி மதிப்பு, 2012க்கு முன்னாடி இருக்கின்ற வழிகாட்டி மதிப்புக்கு பேர் கைட்லைன் வேல்யூ, வழிகாட்டி மதிப்பு. இப்ப நான் புரிதலுக்காக தான் வழிகாட்டி மதிப்பு என்று உங்களுக்கு சொல்கிறேனே தவிர அதனுடைய வழிகாட்டு மதிப்பினுடைய சட்ட வார்த்தை market value guideline, market value guideline, சந்தை மதிப்பு வழிகாட்டி. நாம இப்போ இதுக்கப்புறம் நான் என்ன வார்த்தையை பயன்படுத்த போறேன்னா வழிகாட்டி மதிப்பு என்று நான் பயன்படுத்த போறதில்லை. வகுப்புல முழுக்க முழுக்க சந்தை மதிப்பு வழிகாட்டி, சுருக்கமாக MVG, market value guideline என்ற பதத்தை, என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தவிருக்கின்றேன். இப்போ இந்த market value guideline, market value guideline என்றது 2012ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே நடைமுறைக்கு வந்தது. 2010 அரசாணையாக்கப்பட்டது. அதாவது இதற்கு சட்ட அந்தஸ்து வந்துருச்சு, இதுக்கு வந்து லீகல் ஸ்டேட்டஸ் இருக்கு. மார்க்கெட் வேல்யூ கைட்லைன், சந்தை மதிப்பு வழிகாட்டி தான் நீங்க எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் கைட்லைன் வேல்யூ குறைவாக இருக்கும், மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்கும் அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். கைட்லைன் வேல்யூவே வந்து குறைவா 300 ரூபாய் இருந்தா மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும். இல்லை, கைட்லைன் வேல்யூ மார்க்கெட் வேல்யூ ஒன்றாக இருக்க வேண்டும் என்று 2005 பதிவுத்துறை அரசாணை போட்டுவிட்டது. எனவே சந்தை மதிப்பு வழிகாட்டி என்பது உங்கள் ஊருடைய மார்க்கெட் மதிப்பு, உங்கள் கிராமத்தில் உங்கள் நிலத்தின் மார்க்கெட் மதிப்பு. அதான் முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது. சந்தை மதிப்பு வழிகாட்டி என்பது உங்களுடைய கைட்லைன் வேல்யூ அல்ல, உங்களுடைய உண்மையான மார்க்கெட் வேல்யூ, உண்மையான மார்க்கெட் வேல்யூ. அப்போ உங்களுடைய உண்மையான மார்க்கெட் வேல்யூவை அவர்கள் ஏற்கனவே பதிந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையிலும் சுற்று வட்டாரங்களில் இருக்கின்ற அபிவிருத்திகள், டெவலப்மெண்ட்டுகள், முன்னேற்றங்கள் அடிப்படையிலும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில அவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். ஆக நம்ம சொத்தோட மதிப்பை அவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். அப்ப முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம வச்சிருக்கிற வீடோ நிலமோ அரசு ஒரு மதிப்பு நிர்ணயிக்கிறது, அது சட்ட அந்தஸ்து உள்ளது. கைட்லைன் வேல்யூ போல சட்ட அந்தஸ்து இல்லாதது கிடையாது இது. அடுத்து இது ஒரு வழிகாட்டி மதிப்பு இல்ல, சந்தை மதிப்பு. சந்தை மதிப்பு வழிகாட்டியது, சந்தை மதிப்புக்கு கைட்லைன். இந்த பேருக்கு என்ன பேரு? மார்க்கெட் வேல்யூ கைட்லைனுக்கு பேர் என்ன? சந்தை மதிப்பு வழிகாட்டி. பத்திரத்தான பேப்பர்ல என்ன வருது? வழிகாட்டி மதிப்புன்னு வருது. வார்த்தையில் மயங்கி விடாதீர்கள், வார்த்தை மயக்கமுடையது. ஆனால் உங்களுக்கு அவர்கள் அறிவிக்க போறது என்ன? சந்தை மதிப்பு வழிகாட்டியை அறிவிக்க போறார்கள். அப்போ ரியல் வேல்யூ, அது உண்மையான வேல்யூ. சரிங்களா சார்? அவங்க நியமிச்சு கரெக்டா நியமிச்சுட்டு போட்டா நமக்கு என்ன சார்? ஒருவேளை அவர்கள் பதிவுத்துறை இலக்கு வைத்திருக்கிறார்கள், வருஷா வருஷம் இத்தனை கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும், இவ்வளவு டேர்ன் ஓவர் பிசினஸ் எடுக்க வேண்டும் என்று அந்த பதிவுத்துறை என்டர்பிரைசஸ், அந்த பதிவுத்துறை கம்பெனி ஒரு இலக்கை, லட்சியத்தை இலக்காக வைத்திருக்கிறார். இவ்வளவு வருமானம் ஈட்ட வேண்டும் என்று. வருமானம் ஈட்டினால்தான் அது அரசு எந்திரம் இயங்குவதற்கு முக்கியமான இது. அதன் மூலமாக அவர்கள் நாட்டு மக்களுக்கு செய்வார்கள், வரி வருவாயை அதிகரிப்பதன் மூலமாக. ஆனால் அந்த வரியை வாங்கும் பொழுது யானை புக்க புலம் என்று ஒன்று இருக்கிறது. யானை புக்க புலம் அப்படின்னு ஒரு புறநானூற்றிலே ஒரு பாடல் இருக்கிறது. யானை புக்க புலம் என்று பிசிராந்தையார் என்று ஒரு கவிஞர் இருக்கிறார். மிகப்பெரிய தமிழ் புலவர், ஒரு சாமானியர், உங்களை போல என்னை போல ஒரு சாமானியர் பிசிராந்தையார். பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் என்று நீங்கள் சிறிய வயதிலே தமிழ் பாடங்களிலே கண்டிப்பாக படித்திருப்பீர்கள். கோப்பெருஞ்சோழன் ஒரு மிகப்பெரிய அரசன், பிசிராந்தையார் ஒரு புலவர், பாண்டிய நாட்டு புலவர், மதுரையைச் சேர்ந்த புலவர். அப்படி மதுரை சேர்ந்த புலவரும் கோப்பெருஞ்சோழனும் வந்து நண்பர்களாக இருந்தார்கள். கோப்பெருஞ்சோழன் இறந்து விட்டதை அறிந்து அவரும் வந்து வடக்கிருந்து இறந்து விட்டார் என்று வரலாறுல நீங்க பார்த்திருப்பீங்க. அதே பிசிராந்தையார் பாண்டிய நாட்டிலே அறிவுடை நம்பி என்ற பாண்டிய அரசன் அதிகமாக வரி வாங்கிறார், அதிகமாக வரியை பறிக்கிறார், மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து யானை புக்க புலம் என்று ஒரு கவிதை இருக்கிறது. நீங்கள் கூகுளிலே சர்ச் பண்ணி யானை புக்க புலம் என்பதை நீங்க தாராளமா படிக்கலாம். அதுக்கான அர்த்தமும் விளக்கமும் இருக்கும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அரசன் மக்களிடம் வரி வாங்கும் பொழுது அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்காமல் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி வாங்கவில்லை என்றால் அந்த நாடு பாழாகிவிடும். எப்படி பாழாகிவிடும் என்றால், நல்ல விளைந்த வயற்காட்டிலே, நல்ல விளைந்த உணவு இருக்கின்ற காட்டிலே ஒரு யானைக்கு விளைந்ததிலிருந்து கவலம் கவலமாக எடுத்து கொடுக்காமல் அப்படியே போய் சாப்பிட்டுக்கோ என்று சொன்னால் தான் சாப்பிடுவதை விட மிதித்து வீணாக்குவது அதிகமாக இருக்கும். சாப்பிடுவதை விட மிதித்து வீணாக்குவது அதிகமாக இருக்கும். அதுதான் யானை புக்கப்புலம். அதுபோல ஒரு நல்ல அரசன் பதிவுத்துறையிலே, இப்ப யார் அரசர்? பதிவுத்துறையிலே நம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அரசர், முடிவெடுக்கக்கூடிய ஒரு அரசர். பதிவுத்துறையிலே அரசு செயலாளர் ஒரு அரசர், பதிவுத்துறையிலே பதிவுத்துறை தலைவர் ஒரு அரசர், பதிவுத்துறையிலே பதிவுத்துறை மந்திரி மூர்த்தி அண்ணன் ஒரு அரசர். இந்த அரசர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கணும். முடிவெடுக்கும் பொழுது இந்த யானை புக்க புலம் என்று மதுரையிலே இருக்கின்ற ஒரு சாமானிய புலவன் சொன்னான் இல்லையா, அது ஞாபகத்தில் இருக்கணும். மக்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க வேண்டும் என்று. இல்லை என்றால் யானை புக்கம் போல போல எல்லாம் வீணா போயிடும் அப்படின்ட்டு. அது போல இந்த சந்தை மதிப்பை நிர்ணயித்தல் மூலமாக அவர்கள் வரி வாங்குகிறார்கள். சந்தை மதிப்பு நிர்ணயித்தல் மூலமாக அவர்கள் வரி வாங்குகிறார்கள். அவர்கள் தற்பொழுது ரிவிஷன் செய்கிறார்கள். இந்த ரிவிஷன் என்பது அப்வார்டு ரிவிஷனாக இருக்கிறதே தவிர, சரியாக, அதாவது உயர்வான இடத்துக்கு உயர்வு, விலை குறைவான இடத்துக்கு விலை குறைவு என்று இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி தெரியவில்லை. என்று இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி தெரியவில்லை. அப்படி என்றால் அதனை மக்களிடம் சஜஷன் கேட்டு பெற்றுதான் நாங்கள் செய்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள், செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்ப நாம அப்படி செய்து கொள்ளலாம். அதாவது மக்களும் போய் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கலாம். அப்போ முதல்ல யானை புக்க புலமாக அநியாயத்திற்கு சந்தை மதிப்பு வழிகாட்டி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். முதலில் அதுதான். இல்லை என்றால் நீங்கள் தானாதி வினிமய விக்கிரயம் பாராதீனங்கள் செய்தீர்கள் என்றால் நீங்கள் கட்ட வேண்டிய முத்திரைத்தாள் கட்டணம் எதிர்காலத்தில் அதிகமாக வரும்.
ஏற்கனவே அவர்கள் பதிவு கட்டணங்களை அதிகமாக்கி இருக்கிறார்கள் பர்சன்டேஜ்ல. அப்போ சில நேர்வு பத்திரங்களிலே பதிவு கட்டணமும் இந்த பெர்சன்டேஜில வரும். அப்ப முத்திரைத்தாள் கட்டணமும் பதிவு கட்டணமும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வாய்ப்பு இருப்பதனால் நீங்கள் அது கட்டலாம். போகாத நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பு அவளை கட்ட தேவையில்லை. விலையேறாத சாணி போல ஒரே இடத்துல இருக்கிற நிலத்துக்கு கட்ட தேவையில்லை. ஒரு நகர்ப்புறத்துல வளரும் நகர்பகுதிகளில் இருக்கு, அது வளருகிறது என்றால் பரவாயில்லை. சிங்கிள் பஸ் தான் காலைக்கு சாயங்காலம் போற கிராமத்துக்கும் குறைந்தபட்ச மதிப்பு போடாமல் அங்க அதிகமாக இருந்தால் அவர் எதிர்காலத்துல அவங்க கட்ட முடியாது. அப்ப முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, யானை புக்க புலமாக அவர்கள் நிர்ணயித்து விட்டால், யானை புக்க புலமாக அவர்கள் வழிகாட்டி மதிப்பை நிர்ணயித்து விட்டால், சந்தை மதிப்பு வழிகாட்டி MVGயை நிர்ணயித்து விட்டால், சாமானியர்கள் தாங்களுடைய சொத்துக்களை பாராதீனம் செய்யும் பொழுது பாதிக்கப்படுவார். நம்பர் 1. அதனால அது முக்கியம். வணிக நோக்குல இருக்கிறவங்க வாங்கி விற்கிறா இல்லையா, அவனுக்கு ஏத்துனா சந்தோஷம். வணிக நோக்களையும் முதலீட்டு நோக்களையும் வாங்கி வச்சிருக்கிற நான் அந்த தொழில் செய்யறேன், நான் அப்படி வாங்கி வச்சா அது எனக்கு சந்தோஷம். நான் முதலீட்டாளர்களை பத்தியும் ரியல் எஸ்டேட் செய்பவர்களை பற்றியும் நான் இதை பேசல. நான் தொழில் முனைவோராக இருந்தாலும் இந்த சமூகத்தின் சாமானியனை நான் நேசிப்பதால் அவனுக்கு இது தேவை. சாமானியன் பாதிக்கப்படக்கூடாது, தொழில் செய்து கொள்ளலாம். சார் வழிகாட்டி சந்தை மதிப்பு வழிகாட்டி ஏத்துனா உங்களுக்கு லாபம் தானே சார் அப்படின்னு சொல்லலாம். ஏத்தட்டும் ஏத்தட்டும், எவ்வளவு வேணா போட்டோம். போகாத ஊருக்கு திருநெல்வேலியிலே நாங்குநேரியில 1996 சிப்காட் IT park வருதுன்னு சொல்லிட்டான். இன்ன வரைக்கும் வரல. 20 ஆண்டுகளாக அது வராம அங்க நிறைய பேர் முதலீடு செய்து வீணா போனவங்க தான் இருக்காங்க. கைட்லைன் வெளியே ஏறி ஏறி விலை ஏறி போய் கிடக்கு. சும்மா ஒன்லி நீர்க்குமிழி உடைந்து விடுகிறது, பணம் லாக் ஆயிடுது, வீணா போயிடுது. அந்த நேரத்துல அவன் தங்கத்துல வாங்கியிருந்தானா எங்கேயோ போயிருக்கும். 1500 ரூபாய் இருந்தது 96ல, 3000 ரூபாய் கால் சவரன் வாங்கலாம். இன்னைக்கு மாறி இருக்கு. ஆக அட்லீஸ்ட் அந்த சாமானியனோட முதலீட்டு பணமாவது வீணாக போகாமல் இருந்திருக்கும். இன்னும் 20 ஆண்டுகள் அவனை காத்திருக்க சொல்றோம்.
அதனால இந்த வழிகாட்டி மதிப்பும் போலி விலை உயர்விற்கு காரணம். அப்போ சந்தை மதிப்பு வழிகாட்டி என்பது யானை புக்க புலமாக நிர்ணயித்து விட்டால் சாமானியன் நசுங்கி விடுவான். அந்த யானை மிதித்து, பதிவுத்துறை என்ற யானை உங்களுடைய நிலங்களில் மிதித்து, சாமானியனுடைய நிலங்களை மிதித்து அவனுக்கு அதிக வரியை கொடுக்க வேண்டியதாகிவிடும். நியாயமான வரியை பெறுவதிலே நான் அரசிற்கு எதிராக இல்லை. அந்த யானை புக்கப்புலகமாக இருக்கக்கூடாது. பிசிராந்தர் எவ்வளவு தைரியமாக ஒரு அரசனை பார்த்து அதுபோல ஒரு கவிதையை பாடியிருப்பார் என்று வரலாறு தாண்டி அது இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மன்னிக்கவும், இதுல ஒரு கால் வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக சந்தை மதிப்பு எம்விஜியை பொறுத்தவரை வழிகாட்டி சந்தை மதிப்பு அதிகமாக நிர்ணயிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது சாமானியர்களுக்கு எவ்வளவு வழக்கு சிக்கல்கள், தாவாக்கள் எல்லாம் இருக்குது. அந்த தாவாக்கள் வழக்கு சிக்கல்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அதனை சரி செய்து கொள்வதற்கு நீதிமன்றத்திலே வழக்காடுவதற்கு பவுண்டு கட்டும் பொழுது சந்தை மதிப்பு வழிகாட்டியை வைத்துத்தான் நீதிமன்ற ஜுடிஷியல் ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேண்டியிருக்கிறது. ஜுடிஷியல் ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேண்டியிருக்கிறது. அதனால இந்த யானை புக்கம் பலம் போல இவர்கள் இந்த வழிகாட்டி கைட்லைன் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ கைட்லைனை MVGயை நிர்ணயித்து விட்டால் பதிவுத்துறையிலும் கட்டணம் உயர்ந்து, அதாவது போகாத இடத்துக்கு உயர்ந்து விடும் என்று சொல்கிறேன். சாமானியன் பாதிக்கப்படுவான் என்று சொல்கிறேன். ரியல் எஸ்டேட்டும் முதலீட்டாளர்களுக்கு அது பாதிப்பில்லை, ஆனால் சாமானியர்களுக்கு பாதிப்பு, பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சொல்றோம். அடுத்து அதே போல வழக்கு என்று வந்துவிட்டால் நீதிமன்றத்திலே இது என்ன ஏன்னா இதுக்கு சட்ட அந்தஸ்து வந்துருச்சு. அப்ப இந்த சட்ட அந்தஸ்து படி மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் என்ன நிர்ணயிக்கிறார்களோ அதன்படி வந்து நீதிமன்றத்திற்கு கட்டணம் கட்ட வேண்டியிருக்கிறது. அங்கு நாளைக்கு சாமானிய மக்கள் இந்த நீர்க்குமிழியாக விலை இருந்தால், யானை புக்க புலமாக அப்வார்டு ரிவிஷன் செய்திருந்தால் அங்கு பாதிக்கப்படுவார்கள்.
சரிங்க சார், அதுக்கப்புறம் என்ன சார்? வருமான வரி. நடுத்தர மக்கள் சம்பளத்துக்கு போறான்ல, சம்பளம் வாங்குறான்ல, அரசு சம்பளம் வாங்குறான்ல, அவன் தான் வந்து டேக்ஸ் கட்டி வீணா போறான். வருமான வரி, கேபிட்டல் கெயின் டேக்ஸ், GST எல்லாமே ஏறும். நடுத்தரத்தை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கடை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு ஒரு லேண்டு வாங்கிட்டார் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சு வாங்கிட்டு அந்த லேண்டை விற்க போறான்னா அவருக்கு மறைமுகமாக இந்த GST ஆகட்டும், கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஆகட்டும், வருமான வரி ஆகட்டும், இதெல்லாம் நிச்சயமாக ஏறும். அதே போல சார், நான் வந்து இந்து அறநிலையத்துறையுடைய கோயில் இடத்திலே வசித்துக் கொண்டிருக்கிறேன். அண்ணே, நான் வந்து வக்போர்டு இடத்துல வசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அவங்க கிட்ட வாடகை கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி என்று சொன்னால் இந்து அறநிலையத்துறையுடைய அரசாணை வழிகாட்டிய சந்தை மதிப்பு வழிகாட்டியை வைத்து வாடகையை உயர்த்தி இருக்கிறது. 1500 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல 9500 ரூபா ஏற்கனவே அது நிர்ணயித்திருக்கிறது. பழைய வழிகாட்டி மதிப்பை வைத்து 1500 ரூபாய் வாடகை கட்டி கொண்டிருந்த சும்மா ஒரு 1000 சதுரடியில ஒரு ஓட்டு வீட்டுல ஏதோ ஒரு ரெண்டாவது நகரத்திலேயோ மூன்றாவது நகரத்திலேயோ அல்ல ஒரு நகர்ப்புறத்திலேயோ ஒரு ஓட்டு வீடுல கோயிலுக்கு தரை வாடகை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு 10,000 ரூபாய் அல்லது 20,000 ரூபாய் மாச சம்பளம் வாங்குற ஒரு சாமானியன் ஒரு 25,000 ரூபாய் தான் வாங்குவான். அல்லது ஒரு 4 மாடு வச்சுட்டு அந்த 4 மாடை மேய்க்க விட்டுட்டு சாயங்காலம் வந்து ஒரு தங்கச்சி அதை படிக்கும். அப்படி பெண் பிள்ளை இருக்கிற வீட்டுல அவங்க 1500 ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர் இப்பவே அவர்களுக்கு பழைய 2012 வழிகாட்டி மதிப்பு படி அவர்களுக்கு வாடகை 9000 ரூபாய் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறை 2012 யானை புக்க புலமாக நீர்க்குமிழியாக அதிகபட்சமாக அப்வார்டு ரிவிஷனை செய்ததன் விளைவாக, அதற்கே சட்ட அந்தஸ்து கொடுத்ததன் விளைவாக நடுத்தர மற்றும் சாமானிய மக்கள், அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள் அல்லாத அவர்களுக்கு விலை உயர்வது நிச்சயம், அல்லது வங்கி கடன் வாங்குவது நிச்சயம், அது வேற, அவர்கள் இல்ல இந்த சாமானிய மக்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ HRNCல இருக்கிறவன் நிலங்கள்ல இருக்கிற நாளைக்கு இப்ப ஏத்திட்டாங்கன்னா உங்களுடைய வாடகை ஏற்கனவே